நான் வந்து ஓட்ஸ் 100 கிராம் எடுத்துருக்கேம்மா. இப்போ பேன் சூடானதும் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாமா. எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த டைமில் நம்ம தோசை மாவு 2 கப் எடுத்துருக்கேன். இந்த ஓட்ஸ் வந்து இதில் சேர்த்துடலாம். தோசை மாவில் இது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க ஃபஸ்ட்டு. இது கூடவே 1 கப்பு கெட்டி தயிர், லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். தோசை மாவில் உப்பு இருக்குது. இப்போ தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. தோசை மாவில் ஓட்ஸும் தயிரும் நல்லா மிக்ஸ் ஆகிடணும். பாருங்கம்மா, வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் நம்ம ஒரு குடமிளகாய் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் தேவையில்லைன்னா ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடவே ஒரு தக்காளி பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாமா. உப்பு சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுருங்க. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த மாவில் சேர்த்துடலாம். மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்கம்மா. பாருங்கள், பார்க்கறதுக்கு மாவு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பேன் வச்சுங்கம்மா. அதாவது பேன் வச்சிங்கனாலும் வச்சுக்கோங்க, இல்லை தவா வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கோங்க. இப்போ லைட்டாக எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்படி தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிற மாவு எடுத்து இப்படி 2 கரண்டி ஊற்றிடுங்க. நல்லா இப்படி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ரவுண்டு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதாவது தோசை மாதிரி வரக்கூடாதுமா, Uttapam மாதிரி வரணும். கொஞ்ச நேரம் கழித்து லைட்டாக எண்ணெய் சேருங்க, அதிகமாக சேர்க்காதீங்க. ஒரு முட்டை எடுத்து இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். இப்போ பார்த்து நடுவில் ஊற்றுங்க. அவ்வளோதான். மீடியமான தீயில் வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டுமா. இது கூடவே தக்காளி லைட்டாக, அதே மாதிரி குடமிளகாய். இது கூடவே உங்களுக்கு லைட்டாக பெப்பர் சேர்த்துக்குங்க. தேவைன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடலாம். பாருங்கம்மா, ஒரு பக்கம் வெந்துட்ட உடனே திருப்பி போடுங்க, உடனே திருப்பக்கூடாது. பாருங்கம்மா, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கலர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும், ஒரு ப்ரௌன் கலரில். இப்போ திருப்பி எடுத்துடலாம். அவ்வளோதாம்மா, ரொம்ப டேஸ்டான முட்டை ஓட்ஸ் Uttapam ரெடி. அம்மாவோட வீடியோஸை சுட சுட தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா.